இந்த காணொளி ரோம் இத்தாலியில் முக்கியமாக பார்க்க வேண்டிய பத்து அழகான இடங்களை பற்றித்தான் இந்த காணொளி இருக்க போகுது. நாங்கள் ரோம் வந்திருந்த நேரம் போன முக்கியமான இடங்களை இந்த காணொளியில் நீங்கள் பார்க்கலாம். இங்கே முக்கியமானதுண்டா Colosseum, Roman Forum, Vatican City, அப்படி நிறைய இருக்குது. இதுதான் ரோமன் ஃபோரும். இது ஒரு அழகான ஏன்ஷியன்ட் ரோம். இது பந்தியோன் ஒரு அழகான ஒரு சர்ச் உண்டு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்களுக்கு மேலானது. இது கொலிசியம். இது ஒரு அரசன் சமாதியாக இருந்தது, இப்போ மியூசியமாக இருக்குது. இதில் கணக்க Tamil பாட்டுக்கள் எல்லாம் இதுக்கு முன்னால் எடுத்திருக்கணும். இந்த காணொளி நாங்கள் ரோம் இத்தாலியில் பார்த்த மிகவும் அழகான பத்து முக்கிய இடங்களை பற்றித்தான். முதலாவது இந்த த்ரேவி ஃபவுண்டன் அண்டு. இது ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு துவங்கி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ரெண்டில் கட்டி முடிக்கப்பட்டதாம். இது ஒரு மிகவும் அழகான ஒரு ஃபவுண்டன். இந்த ஃபவுண்டனுக்கு முன்னால் தான் எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு என்ற படத்தில் இந்த பாட்டு எடுத்தவை. இதுதான் அந்த ஃபவுண்டன். நாங்கள் புக் பண்ண ஹோட்டல் வந்து இந்த ஃபவுண்டன், கொலிசியம், ஃபோரூம் எல்லாத்துக்கும் கூடுதலான முக்கியமான சுற்றுலா தலங்களுக்கெல்லாம் கிட்ட இருக்கிற மாதிரி தான், நாங்கள் நடுவில் இருக்கிற மாதிரி தான் புக் பண்ணாங்க. அதால் கூடுதலாக வத்திக்கான் சிட்டியை தவிர மற்ற இடங்கள் எல்லாம் நடந்து போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. பதினஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் உண்டு. அங்கே வெள்ளன வந்தபடியாக விடிய அவ்வளோ பெருசாக சனம் இருக்கையில் அப்புறம் எட்டு மணிக்கெல்லாம் நல்ல சனம் வந்துட்டுது. அப்புறம் இரவு லைட் போட்டு பார்க்கையும் வடிவாக இருக்குமெண்டு அப்புறம் நாங்கள் ஹோட்டல் பக்கத்தில் இருந்தபடியாக அப்புறம் இரவும் ஒரு ஒன்பது மணி போல் நடந்து வந்து இதில் பார்த்து நாங்கள் நல்ல லைட் வெளிச்சத்தில் நல்ல வடிவாக இருக்குது. அப்போவும் இரவுலையும் பிஸியாகத்தான் இருக்குது. இது பக்கத்தில் பேனிஸ் ஸ்டெப்புண்டு ஒரு இடம் இருக்குது. அதுவும் பின்னேரங்களில் கூடுதலாக எல்லோரும் அதில் வந்து இருந்து அந்த படிகளில் படி மாதிரித்தான் அதில் இருந்து ஐஸ்கிரீம் கோப்பி எல்லாம் வேண்டி குடிச்சு கொண்டிருப்பினோம். இது அந்த அதில் இருக்கிற சிலைகள். இதில் அந்த ஃபவுண்டனுக்கு மேலே ஒரு வித்தியாசமான சிலை வச்சிருக்கணும். இது நாங்கள் இருந்த ஹோட்டலுக்கு முன்னால் இருந்த ஒரு லைப்ரரியாம். இது மிகவும் அழகான பழைய காலத்து கட்டிடம், மிகவும் அழகாக கட்டியிருந்தார்கள். இதுக்கு முன்னால் தான் எங்களோட அங்கே புக் பண்ண ஹோட்டல் இருந்தது.
நாங்கள் ரெண்டாம் நாள் ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு விடிய எழும்பி முதலாவது நாங்கள் போன இடம் ட்ரேஜன் கோல்மன் என்று சொல்லி, இது வந்து கிறிஸ்துக்கு பின் நூற்றி ஏழாம் ஆண்டு தொடங்கி நூற்றி பதிமூணாம் ஆண்டு கட்டப்பட்டது. கிட்டத்தட்ட இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு வருடங்கள் பழமை வாய்ந்தது. இது வந்து இந்த அரசன் ட்ரேஜன் என்றவர் டேக்கன் வார்ஸ், அதாவது அந்த டேக்கன் சண்டையில் வெற்றி பெற்றதுக்காண்டி இந்த டவரை கட்டினவராம். இது வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு அடி உயரம். அதோட இது வந்து இருபது பெரிய மாபிள் ட்ரம்ஸ், அதாவது இப்படி வட்டமான மாவுளை கொண்டு தான் இதை ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு தான் செய்திருக்கணும். ஒவ்வொரு மாபிளும் அந்த துண்டும் முப்பத்தி ரெண்டு தொன் பேரமாம். அந்த ஒவ்வொரு துண்டும் வந்து மூணு தசம் ஏழு மீட்டர் டயாமீட்டர். இதில் வந்து நூற்றி எண்பத்தஞ்சு படி இருக்குது மேலே ஏறி போகிறதுக்கு. அதோட இதில் இந்த ஃபுல்லாக அப்படியே சுற்றி சுற்றி அந்த சண்டையை பற்றி தான், அதில் நடந்த போர்களை பற்றி தான் அப்படியே ப சிற்பமாக செதுக்கி இருக்கிறார்கள் மேலே மட்டும். இதில் பார்த்தீங்கன்னா இது அந்த மாபிளில் மிகவும் நுணுக்கமாக நார்மலாக இந்த ஐங்கர்பேட் கோயில் எல்லாம் மகாபாரதம் ராமாயணம் எல்லாம் செதுக்கின மாதிரியே இவையும் ஒரு அப்படியே சுற்றி சுற்றி அப்படியே மேலே மட்டும் செதுக்கி வச்சிருக்கணும். இதுதான் அந்த கதவு. நாங்கள் போன டைம் நாங்கள் உள்ளுக்க போகல. இல்லை பார்த்தீங்கன்னா அது இப்படித்தான் அந்த படி ஸ்பைரலாக போகும். இது வந்து எப்படி இந்த கட்டிடம் இருக்குன்ற வேறு கட்டவே மாதிரி செய்திருக்கணும். இதில் என்ன மாதிரி செதுக்கினவை, கலர் எப்படி முந்தி இருந்தது. அதோட இப்போ தான் இந்த மேல் டெக், இவர் தான் அந்த அரசன் அவர்ட சில மேலே. இது அந்த முந்தின காலம் வண்ணம் தீட்டின நேரம் இப்படித்தானாம் இருந்தது. இதுக்கு பக்கத்துலேயே அந்த ஒரு ஃபோர் ரூம் மாதிரி அது முழுக்க அழிஞ்சிட்டுது. அந்த தூணுகள் எல்லாம் ஒரு கொஞ்சம் தூண் நிற்குது, கூடுதலான தூண் கீழே அப்படியே விழுந்தபடியே இருக்குது. இதுவும் இந்த துண்டு துண்டாக தூணுகளை கல்லுகளை வச்சுத்தான் இந்த அந்த கட்டிடமும் கட்டியிருக்கணும். இதுக்கு பின்னால் ரேஜெண்ட் ஃபோர் ரூம் அண்ட் அந்த பில்டிங் அந்த புள்ள இருக்கிற அந்த இதுக்கு பேர். நீங்கள் இப்போ பார்க்குறது ரெண்டாவது விக்டர் இமானுவேல் என்ற ஒரு அரசன் மோனமெண்ட், அதாவது அவருக்காண்டி கட்டப்பட்டது. அவர்தான் இத்தாலியின் முதல் யூனிஃபைட் அரசனாக இருந்தவராம். இதுவும் ஒரு அழகான பில்டிங். நாங்கள் போன நேரம் ஏதோ அங்கே செக்யூரிட்டி ரீசனுக்காண்டி உள்ளுக்க போக விடையில்லை, அப்படியே ரோட்டு கரையிலன்னு தான் பார்த்து நாங்கள்.
இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு அரைவட்டம் மாதிரி இதை கட்டியிருக்கணும். இதில் நிறைய தூணுகள் நடுவில் இருக்குது. ரெண்டு பக்கமும் நிறைய சிலைகள் சிற்பங்கள் எல்லாம் வச்சிருக்கணும். மிகவும் அழகான ஒரு இது. மேலே ஃபுல்லாக ஆமி தான் காட் பண்ணி கொண்டு நின்றது. இப்போ நீங்கள் பார்க்குறது பேர்ட் ஐ வியூ. இதுவும் கொலிசியம் ஃபோரூம் அதுகளுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. நடந்தே பார்க்கலாம். இப்போ அடுத்த முக்கியமான இடம் கொலிசியம். இதை நான் தனி வீடியோவை போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கணுன்னா அந்த வீடியோவை பார்க்கலாம். அடுத்த முக்கியமான இடம் ஆர்ச் ஆஃப் கான்ஸ்டான்டீன் அண்டு. இது கிறிஸ்துக்கு பின் முந்நூற்றி பன்னெண்டாம் ஆண்டு கட்டப்பட்டது. இது கொலிசியத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் இந்த ஆர்ச்சுக்குள்ளே போயில்லாத அப்படியே ஃபென்ஸ் மாதிரி போட்டிருக்கணும். ஆனால் நீங்கள் சுற்றி பக்கத்தில் நின்று அப்படி இந்த ஃபென்ஸ் பக்கத்தில் நின்று இதில் இந்த சிற்ப வேலையெல்லாம் பார்க்கலாம். இதுவும் ரோமன் ஃபோரமுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இது இந்த வெளியில் இருக்கிறபடியாக இதுக்கு என்ட்ரன்ஸ் ஒன்றும் இல்லை. ஆனால் ரோமன் ஃபோரமுக்கு என்ட்ரன்ஸ் பே பண்ணணும். நாங்கள் அந்த பேக்கேஜ் இந்த மூணு நாள் பேக்கேஜ் டிக்கெட் எடுத்தபடியாக லே இன்க்ளூடட். அப்போ நாங்கள் பே பண்ணாமலே உள்ளுக்க போய் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. இது வந்து கிறிஸ்துக்கு முன் எட்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டதாம். கிறிஸ்துக்கு பின் அறுநூற்றி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு தான். இது வந்து கிட்டத்தட்ட நாலு தசம் ஒன்பது ஏக்கரில் இந்த ரோமன் போரும் அமைஞ்சிருக்கு. போரூமண்டா தமிழில் அகராதியில் இருக்குது அங்காடி, நீதிமன்றம், மக்கள் கூடுமிடம், அரச சபை இருக்குமிடம் என்று அதைத்தான் போரூம்ன்றதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கணும். ஆனால் இது வந்து ரோமன் எம்பையர், ரோமன் ரிப்பப்ளிக் இருந்த காலத்தில் இருந்த ஒரு கட்டிடங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது சில இடங்களில் ஒரு அஞ்சு தூண் ஆறு தூணுண்டு அப்படியே நிற்குது, மிச்சமெல்லாம் அழிஞ்சிட்டுது. அதுக்கு பின்னால் அப்புறம் புதுக்க கட்டின சில பில்டிங்களும் பின்னால் இருக்குது. ஆனால் மிகவும் அழகாக இருக்குது. அதுக்கு போய் பார்க்கக்குள்ள கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருஷங்களுக்கு முதல் கட்டின ஒரு கட்டிடக்கலையை நீங்கள் கிட்ட போய் தொட்டு பார்க்க எல்லாம் ஒரு ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். என்ன உழவு இப்படி இதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கேண்டு. நீங்கள் இத்தாலிக்கு வந்தால் இதெல்லாம் கட்டாயம் பார்க்க வேண்டிய ஒரு இடம். நிறைய தூணுகள் எல்லாம் நிலத்தில் விழுந்திருக்கு. ஆனால் அந்த சில இதுகளெல்லாம் அப்படியே நிற்குது. ஆனால் அவையெல்லாம் செக் பண்ணி சேஃபாக என்னது கீழே எல்லாம் நீங்கள் போகலாம், அது விழாது. இப்போ இதெல்லாம் பார்க்க பயங்கரமாக இருக்குது. இப்படி ஒரு மூன்று தூணுக்கு மேலே கல் இருக்கிற மாதிரி. ஆனால் எல்லாம் சேஃப். இது கீழே போனால் எதுவும் விழ சான்ஸ் இல்லை. ஆனால் யாருக்கு தெரியும் என்ன நடக்குண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பில்டிங்கின் ஒரு ஏழு எட்டு தூண் அப்படியே இருக்குது. இதில் வந்து பழைய சர்ச் மாதிரி ஒன்று அங்கால இருக்குது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விழுந்ததுகளையெல்லாம் தூக்கி வச்சு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக இத்தாலி அரசாங்கம் செய்து கொண்டிருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா எல்லாம் அப்படியே அடுக்கி அடுக்கி வச்சிருக்கணும். இனி இதை அப்படியே மார்க் பண்ணியிருக்கு. இனி இதை அப்படியே ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி தூணை அங்கால செய்த மாதிரி செய்வினம்ண்டு நினைக்கிறேன். வந்து சும்மா கைட் வந்து தொந்தரவு பண்ண மாட்டினோம். ஆனால் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் முதலேயே சிட்டியில் இப்படி அந்த டூர் இதுகளில் போய் கைட் ஒரு ஆளை ஹயர் பண்ணி உங்களுடைய வேறு வச்சிருக்கலாம் ஒரு நாளுக்கு. அடுத்த முக்கியமான இடம் கேபிட்டோலைன் ஸ்கொயரும் கேபிட்டோலைன் மியூசியமும். இது வந்து பதினாறாம் நூற்றாண்டில் மைக்கேல் அஞ்சோலோவால் என்ற மேற்பார்வையால் திருத்தி அமைக்கப்பட்டதாம். இங்கே வந்து மியூசியம் ஒன்று இருக்குது. நாங்கள் இப்போ ஈவினிங் கண்டபடியாக இதுக்கும் எங்களுக்கு அந்த பேக்கேஜ் இதில் ஃப்ரீ. ஆனால் பூட்டிட்டாங்க, அஞ்சு மணிக்கே பூட்டிடுவினோம். அதோடு இங்கே நிறைய சிலைகள் சிற்பங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம். நீங்கள் வந்தால் இதையும் முதலே அஞ்சு மணிக்கு முதல் வந்தால் உள்ளுக்குள்ளே போய் நீங்கள் பார்க்கலாம். அதோட இந்த அமைப்பு இதெல்லாம் மைக்கேல் அஞ்சலோன்ற இதுக்கு கீழே தான் இது ஃபுல்லாக செய்தவையாம். அப்போ அதே ஒரு மைக்கேல் அஞ்சலோன்ற சிலைகள் இதுகளெல்லாம் உள்ளுக்க இருக்காம். அப்போ நீங்கள் அதுகளையும் பார்க்கலாம். அதோட இந்த மியூசியத்தில் ரோம் சிட்டியை உருவாக்கின இந்த ட்வின்ஸ் அவை அந்த ஓநாயில் பால் குடித்து வளர்ந்த இதில் இருக்குது. இந்த சிலையும் இந்த மியூசியத்துக்குள்ளே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருளுது, எக்கச்சக்கமான குருவியல் பறக்குது. இங்கே நிறைய கிளிகளும் நாங்கள் பார்த்துருக்குறோம், சிலோனில் இருக்கிற மாதிரி பச்சை கிளி. அதோட இந்த இந்த சன்செட்டுக்கு இந்த வெள்ளை பில்டிங்கில் எல்லாம் அப்படியே இந்த கோல்ட் கலர் படைக்குள்ள வித்தியாசமான வடிவாக இருக்கும். அதோட நாங்கள் அந்த ஹொப்போன் ஹொப்போ பஸ்ஸில் ஏறி வெட்டிகன் சிட்டி வந்து நாங்கள். ஏனென்றால் இரவில் லைட் எல்லாம் போடுவினோம், நல்ல வடிவாக இருக்குமென்று சொன்னவன். நீ அதால் அதையும் பார்த்துட்டு போவோம் என்று வந்து நாங்கள். இங்கே பகலில் நல்ல வெக்கையாக இருந்தது. நாங்கள் மெல்லிய ஷர்ட்டு தான் போட்டுக்கொண்டு வந்து நாங்கள். ஆனால் பஸ்ஸில் வரைக்குள்ள மேலே ஓப்பன் இருந்து பயங்கர குளிராக இருந்தது. அப்போ இரவில் கொஞ்சம் குளிரும். இப்போ மூன்றாவது நாள் நாங்கள் வெள்ளன எழும்பி பந்தியோன் என்ற ஒரு அழகான ஒரு சர்ச் ஒன்று இருக்காம். பின்ன அதை பார்க்கத்தான் போய்கொண்டிருக்கிறோம். இது வந்து கிறிஸ்துக்கு முன் இருபத்தேழாம் ஆண்டு கட்டத் தொடங்கி கிறிஸ்துக்கு பின் பதினாலாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டதாம். இது முதல் ரோமன் டெம்பிளே தான் இருந்ததாம். பிறகு கிறிஸ்துக்கு பின் அறுநூற்றி ஒன்பதாம் ஆண்டு தான் கத்தோலிக்க சர்ச்சாக மாற்றப்பட்டதாம். இது ஒரு மிகவும் அழகான ஒரு சர்ச். இப்போ பார்த்தீங்கன்னா அது ஒரு வித்தியாசமாக கட்டியிருக்கணும். இப்படி வட்டம் மாதிரி கட்டிட்டு பிறகு மேலே ஒரு டோம் மாதிரி. அந்த காலத்திலேயே கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முதலேயே இப்படி செய்திருக்கணும். இதுக்கு முன்னுக்கு ஒரு அழகான ஒரு ஃபவுண்டன் இருக்குது. அதுலேயும் இப்படி நல்ல அப்படி ஆக்கள் இந்த வாய்க்கால தண்ணி வர மாதிரி தண்டு. அப்புறம் அதுக்கு மேலே ஒரு பெரிய ஒரு தூண் உண்டு. முன்பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வீடு மாதிரி பின்னாம்பெரிய தூணுகள் அதில் இருக்குது. இது ஒரு முக்கியமான டூரிஸ்ட் அட்ராக்ஷன். இது நாங்கள் வெள்ளனம் வந்தபடியாக அவ்வளவு சனம் இல்லை. இதுக்கு முன்னால் குதிரை வண்டியில் எல்லாம் நிற்கும். நீங்கள் இதை ஹயர் பண்ணி கொண்டு ரோமை சுற்றி பார்க்குறண்டா போகலாம். இதுதான் இந்த தூணுகள். ஒரு தூணையே கட்டி பிடிக்கிறதுக்கு மூன்று பேர் வேணும், அவ்வளவு பெருசு. இதுதான் இந்த உள்பக்கம். இதை பார்த்தீங்களென்றால் அப்படியே பெட்டி பெட்டியாக இதாண்டு அப்படியே டோம் மாதிரி கட்டியிருக்கிறோம். மேலே அப்படியே ஒரு வட்டத்துக்கால லைட் வரும். கீழே ஃபுல்லாக மார்பிள், ஃபுல்லாக அந்த நிலம் தான் ஓப்பனாக தான் இருக்குது. சேர்ச்சண்டு அந்த இதுகள் வச்சிருக்கணும். ஆனால் அப்படி அந்த நின்றதுக்கு கதிரை மாதிரி அப்படி ஒன்றும் இல்லை. அப்படி ஓப்பனாக தான் வச்சிருக்கணும். அப்புறம் உள்ளுக்குள்ளேயும் தூணுகள் மார்பிளில் செய்த தூண் எல்லாம் இருக்குது. மறுமையாகவும் ஒரு அழகான ஒரு வித்தியாசமானது. இது வந்து கட்டினாலிருந்தே டேமேஜ் ஆகாமல் அப்படியே இருக்குதாம். இது ஒன்று தான் இந்த ரூமில் கூடுதலாக முழுக்க கட்டின மாதிரியே அப்படியே இருக்காம். வெளிப்பக்கத்தில் மட்டும் சில அந்த வெளிப்பூச்சிகள் வந்து கலண்டுருக்கு. அதை பிறகு ரிப்பேர் செய்தவையாம். மற்றபடி எல்லாம் ஒரிஜினல். அப்படி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முதல் எப்படி இருந்ததோ அதே மாதிரி இப்போவும் இருக்குதாம். நாங்கள் இப்போ ஏதாவது உள்ளுக்க இதுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் இருந்து ஒரு ஒன் ஹவர் அதுக்குள்ளே ஸ்பெண்ட் பண்ணலாம். நாங்கள் பார்த்துட்டு திருப்பி இப்போ நல்ல வெதர், வெளியில் வாரம் இந்த பவுண்டன் அடியில் ரெண்டு மூணு படம் எடுக்கிறதுக்காண்டி. அதோட நாங்கள் எங்களோட ஹோட்டல் பக்கத்தில் இருந்தபடியாக இரவு நடந்து வந்து இந்த லைட்டை பார்க்குறதுக்காண்டி வந்து நான் இந்த ஃபவுண்டன் எல்லாம் இங்கே லைட் போடுவேன் நம்ம இரவில், இல்லை வடிவாக இருக்கும். அதோட பார்த்து பக்கத்தில் கொஞ்சம் தூரம் நடந்து போனால் இதுலேயும் ஒரு பழைய ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. நாங்கள் உள்ளுக்க போவே இல்லை, டைம் காணாதபடியாக. இதுவும் பழைய காலத்தில் கட்டின ஒரு சர்ச். நீங்கள் இப்போ பார்க்குறது காஸ்டல் சான் அஞ்சலோ உண்டு. இது கிறிஸ்துவுக்கு பின் நூற்றி இருபத்தி மூணாம் ஆண்டு கட்ட தொடங்கி நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இது ஒரு அரசன் அரண்மனையாக இருந்தது. அப்புறம் இப்போ இதை மியூசியமை பாவிக்கணும். இதுக்குள்ள மியூசியம் நீங்கள் போய் பார்க்கலாம். அடுத்தது வந்து இங்கே இது வந்து முக்கியமான இடம் வந்து பியாசா நவோனான்னு சொல்லி இது வந்து ஒரு ஸ்கொயர் மாதிரி. இதில் வந்து நீங்கள் ஃபுல்லாக இதுக்குள்ளே அப்போ பார்த்தாலும் பிஸியாக தான் இருக்கும். இதுக்குள்ளே நிறைய ஃபவுண்டன்ஸ் எல்லாம் இருக்குது. மூன்று ஃபவுண்டன் இருக்குது. இந்த இதுக்கு முன்னால் தான் எனக்கு இருபது உனக்கு பதினெட்டு என்ற படத்துட்டு ஒரு பாட்டு வந்து எடுத்தவ. இது நார்மலாக பார்த்தீங்களென்றால் விடிய துவங்கிச்சுதாண்டா பின்னேரம் மட்டும் சினமையாக இருக்கும். இரவு பத்து பதினொரு மணி மட்டுமே பிஸியாக இருக்கும். இது மாதிரி அழகான ஒரு மார்க்கெட் ஸ்கொயர் மாதிரி. நீங்கள் இத்தாலி ரோமுக்கு வந்தால் இந்த இடத்த கட்டாயம் வந்து பாருங்கோ. இது நார்மலாக ஈஸியாக அதுக்கு வரலாம். இல்லை வந்து டின்னருக்கு அல்லது லஞ்சுக்கு இதில் வந்து நீங்கள் இருந்து ஆறுதலை வடிவாக சாப்பிட்டு இந்த இடத்த இந்த அழகையும் என்ஜாய் பண்ணி கொண்டு போகலாம். நார்மலாக நீங்கள் இங்கே நடந்து தெரியல இப்படி சின்ன சின்ன மார்க்கெட் ஸ்கொயர் எல்லாம் வரும். அதில் எல்லாம் நிறைய இடங்களில் இப்படி பெரிய ஓப்பனிங் ஏரியா மாதிரி அதில் கோப்பி கடைகள் இருக்கும், ஐஸ்கிரீம் கடை, சாப்பாட்டு கடை, அதோட இப்படி ஃபவுண்டனும் வச்சிருப்பினோம். அப்போ நீங்கள் அதில் ரெண்டு படம் எடுக்கிறதாண்டா படம் எடுக்கலாம், அதில் போய் கோப்பி குடிக்கிறதாண்டா கோப்பி குடித்து ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்றதாண்டா சாப்பிடலாம். இப்படியே நிறைய இருக்குது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பெரிய இப்படி தண்ணி சீர்ற மாதிரி இன்னொரு அழகான ஒரு ஃபவுண்டன், இன்னொன்று இப்படி இன்னொரு மீன் மாதிரி அதுக்கு மேலே ஒரு ஆள் இருக்கிற மாதிரி இது ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு ஃபவுண்டன். இப்போ நீங்கள் பார்க்குற டுவின் சர்ச் கிட்டத்தட்ட ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரெண்டுக்கும் வேறு பேர். இது வந்து கொஞ்சம் அங்கால தள்ளி போனால் இதால் தான் முந்தி ரோம் சிட்டிக்கு தண்ணி கொண்டாடுறதாம் அக்குவாடக்குன்றது. இப்போ நாங்கள் மூன்றாம் நாள் இரவு எங்களோட ஹோட்டலுக்கு பக்கத்தில் இன்னொரு மார்க்கெட் ஸ்கொயர் ஒன்று இருந்தது. பின்ன அதில் நல்ல ஐஸ்கிரீம் கடைகள் எல்லாம் இருக்குன்ற ஹோட்டலில் சொல்லிச்சுனோம். பின்ன அதுக்கு தான் இரவு நடந்து வந்து நாங்கள் அழகான இப்படி ரோட்டெல்லாம் கல் பதிச்சு ஒரு வித்தியாசமான இடமாக இருந்துச்சுது. அதில் பார்த்திங்கன்னா அங்கே ஒரு ஒரு சின்ன ஒரு ஃபவுண்டன் தெரியுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அமர்த்தினீங்கள் என்றால் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். இப்போ இதில் தெரிகிறதான் ஸ்பானிஷ் ஸ்டெப்ஸ். இதெல்லாம் அந்த ஒரு வாட்டர் ஃபவுண்டன் இருக்குது. அங்கால பின்னுக்கு ஸ்டெப்ஸ் இருக்குது. அது வந்து மூடி இருக்கணும். நார்மலாக பயங்கர பிஸியாக இருக்கும் சம்மர் டைமில். இத்தாலி ஒரு சேஃபான இடம் நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு. பிக் பாக்கெட்ஸ் தான் கூட இருப்பினும் கவனமாக இருந்தீங்கள் என்றால் சரி, அவ்வளவுதான்.